Thaiveedu August இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. கொலம்பசின் தொலைபேசி அழைப்பும் டொனால்ட் ட்ரம்ப் காலை வணக்கமும். எழுதியவர் ரதன், வாசிப்பவர் துஷ்யந்தி குணரட்னம். கொலம்பஸ் தொலைபேசியில் பூர்வீக முதல் குடியினருக்கு அறிவித்துவிட்டு வந்தார். அவரது ஐரோப்பிய வம்சாவளியினர் அமெரிக்க கண்டத்தையே தங்களதாக்கினர். இன்று பூர்வீக முதல் குடிகள் மூன்றாந்தர பிரஜைகளாக உள்ளனர். அரசாளும் ஐரோப்பியர் அகதிகளை வெளியேற்றத் தொடங்கிவிட்டனர். யாரின் நிலத்தில் யார் ஆட்சி செய்து யாரை வெளியேற்றுவது என்று மக்கள் அகதிகளாக பல்வேறு மேற்கு நாடுகளுக்கு செல்கின்றனர். இலங்கையில் இனப்போர் நடைபெற்ற காலங்களில் இந்தியா சென்றவர்கள் இன்றும் அகதி முகாம்களில் உள்ளனர். பல இன்னல்களை இவர்கள் சந்தித்து வருகின்றனர். மூன்றாம் உலக நாடுகளில் அகதிகளை மனிதர்களாக கூட மதிப்பதில்லை. பலஸ்தீன மக்கள் அகதிகளாக புலம்பெயர்ந்துள்ள அண்டைய நாடுகளான ஜோர்டான், லெபனான், எகிப்து போன்ற நாடுகளிலும் அந்த நாட்டு மக்கள் தங்களது வேலை வாய்ப்பிற்கு இவர்கள் தடையாக உள்ளார்கள் என்ற எதிர்குரல் எழுப்புகின்றார்கள். தற்பொழுது கனடா போன்ற நாடுகளிலும் இளைஞர்களின் வேலைவாய்ப்புகள் இவர்களால் பறிபோவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. கனடா உட்பட்ட மேற்கு நாடுகள் புதிய சட்டங்களையும் இயற்றியுள்ளன. ஆஸ்திரேலியா நீண்ட காலமாகவே பசிபிக் தீவுகளுக்கு புகலிடம் கோருபவர்களை அனுப்பி வருகிறது. இத்தாலி அல்பேனியாவிற்கு அகதிகளை அனுப்பும் திட்டத்தை வைத்துள்ளது. இத்தாலி போன்று மற்ற ஐரோப்பிய நாடுகளும் சட்டங்களை மாற்றவுள்ளன. தற்பொழுது போலந்தில் அகதிகளுக்கு எதிரான போராட்டங்கள் நடைபெறுகின்றன. தீவிர வலதுசாரி அமைப்புகள் இப்போராட்டத்தை நடத்துகின்றன. வலதுசாரி அமைப்புகள் அகதிகள் வருகை போலந்தின் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக உள்ளதாக தெரிவிக்கின்றன. போலந்துக்கு தற்போது உக்ரைன் அகதிகளே அதிகளவு வருகின்றனர். சிரிய அகதிகளும் வருகின்றனர். கிரீன் பார்டர், அதாவது பசுமை எல்லை என அழைக்கப்படும் பெலாரஸ் போலந்து எல்லை நீண்ட காலமாகவே அகதிகளுக்கு சிக்கல்களை அளித்தன. பல அகதிகள் இங்கு இறந்துள்ளனர். ஐரோப்பிய நாடுகளுக்கு பிரான்ஸ், ஜெர்மனி போன்ற நாடுகள் செல்வதற்காக பெலாரஸ் போலந்து எல்லையினூடாக செல்கின்றனர். போலந்தின் எண்பதுக்கும் மேற்பட்ட நகரங்களில் ஆர்ப்பாட்டங்கள் நடைபெறுகின்றன. ஏற்கனவே அகதிகளை அங்கீகரிப்பதற்கு எதிராக போலந்தில் கடுமையான சட்டங்கள் உள்ளன. அமெரிக்கா கிரிமினல் குற்றஞ்சாட்டப்பட்ட அகதிகளை எல் சல்வடோருக்கும் சூடானுக்கும் அனுப்புகிறது. எல் சல்வடோர் முகாம் மிகவும் கடுமையான சிறையாகும். அதே போன்ற தடுப்புச் சிறையொன்றை அண்மையில் அமெரிக்கா புளோரிடா மாநிலத்தில் திறந்துள்ளது. இங்கே ஒரு கூட்டுக்குள் நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் அடைக்கப்பட்டுள்ளனர். இதனை அமெரிக்க ஊடகங்கள் கண்டித்துள்ளன. அமெரிக்காவில் I N S Immigration and Naturalization Services visa செயலகம் மற்றும் புகலிடம் முதல் நாடு கடத்தல் வரை அனைத்தையும் ஐஎன்எஸ் செயல்படுத்தியது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறில் ஒரு குடியேற்ற சட்டம் நிறைவேற்றப்பட்டது. இது ஒருவரை நாடு கடத்தக்கூடிய குற்றங்களின் பட்டியலை விரிவுபடுத்தியது மற்றும் சில புலம்பெயர்ந்தோருக்கு கட்டாய காவலை உருவாக்கியது. ஐஎன்எஸ் நிறுவனம் தனியார் சிறைச்சாலைகளை நம்பியிருந்தது.
நைன் லெவனிற்கு பிறகு ஐஎன்எஸ்க்குள் டிஎச்எஸ் எனப்படும் உள்நாட்டு பாதுகாப்பு துறை மற்றும் ஐஸ் உருவாக்கப்பட்டது. அமெரிக்கா அகதிகளை தேசிய பாதுகாப்பு கண்ணோட்டத்திலேயே பார்ப்பதாக அமெரிக்க புத்திஜீவிகளை கருத்து தெரிவித்து அகதிகள் வெளியேற்றத்தை ஆதரிக்கின்றனர். ஐஸ் அமைப்பிற்குள் இஆர்ஓ, எச்எஸ்ஐ போன்ற அமைப்புகளும் உண்டு. ஐஸ் தற்போது மிக தீவிரமாக ஒவ்வொரு அகதியையும் சந்தேக கண்ணுடன் பார்க்கின்றது. அமெரிக்க இடதுசாரிகள் ஐஸ் நிறுவனத்தை நச்சுத்தன்மை வாய்ந்ததாக கருதுகின்றனர். மூன்றாம் உலக நாடுகளின் சட்டமின்மையில் இருந்து லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரை காப்பாற்றுவோம் என டொனால்ட் ட்ரம்ப் கூறினார். நான் உடனடியான நடவடிக்கை எடுக்காவிட்டால் லாஸ் ஏஞ்சல்ஸ் தரைமட்டமாகிவிடும் என மேலும் தெரிவித்துள்ளார். இவரது இந்த கருத்துக்கள் லாஸ் ஏஞ்சல்ஸ் நகரில் அகதிகள் கைதுக்கு எதிராக நடைபெறும் போராட்டங்களை குறிவைத்தே கூறப்பட்டுள்ளது. இவர் தனது அரசுக்கு எதிராக கருத்து தெரிவிக்கும் அமெரிக்காவில் பிறந்த முதலாம் தலைமுறையினரையும் குறிவைக்கின்றார். இவர்களையும் வெளியேற்றுவதற்கான சாத்தியங்கள் உண்டு. இந்த வெளியேற்றங்களுக்கான மொத்த செலவு ஒரு ட்ரில்லியன் டாலர்கள் செலவாகும் என கணிக்கப்படுகிறது. புதிதாக பல ஐஸ் அதிகாரிகளை வேலைக்கமர்த்தியுள்ளார்கள். மத்திய அமெரிக்க நாடுகளில் நாற்று என்றால் சொர்க்கத்தை குறிக்கும். உண்மையான பொருள் வடக்கு. வடக்கு என்பது அவர்களுக்கு சொர்க்கம். அப்படி என்ன வடக்கில் உள்ளது? அமெரிக்கா மத்திய அமெரிக்க நாடுகளில் அமைதியை குலைத்து உள்நாட்டு யுத்தங்களை ஏற்படுத்தியதில் உலகின் வல்லரசுக்கு பெரும் பங்குண்டு. சொர்க்க நாட்டால் ஏற்பட்ட பொருளாதார மற்றும் அமைதியின்மை அவர்களை வடக்கு நோக்கி நகர வைக்கிறது. மெக்சிகோவில் இருந்து கலிபோர்னியா நுழைவாயிலை குழாய்கள் மூலம் இணைத்து அந்த குழாய்களின் ஊடாக மக்கள் கலிபோர்னியாவிற்கு வருகின்றார்கள். குழாயினுள் இருட்டு, கழிவு நீர் ஓடிக்கொண்டிருக்கும். எலிகள் சுதந்திரமாக நடமாடும். எலியிடம் கடி வாங்கி கழிவு நீர் குடித்து உடலெங்கும் காயத்துடன் கலிபோர்னியா வந்தால் அங்கு கடின வேலை. அந்தஸ்து அற்ற அகதி. இப்பொழுது அதுவும் இல்லை. கால்களில் கைகளில் விலங்கிட்டு விலங்குகள் போல் வெளியேற்றம். ஆயிரத்தி எண்ணூறுகளின் பிற்பகுதியில் கலிபோர்னியா பகுதியில் வேலை பார்த்து வந்த சீனர்களுக்கு எதிராக அமெரிக்கா சைனீஸ் எக்ஸ்க்ளூஷன் ஆக்ட் மற்றும் கேரி ஆக்ட் ஆகியவற்றை அறிமுகப்படுத்தி கொடுமைப்படுத்தியது. சீனர்கள் அமெரிக்கர்களின் வேலைகளை பறிப்பதாக குற்றஞ்சாட்டப்பட்டது. பின்னர் மேற்கொண்ட ஆய்வுகள் அமெரிக்கர்கள் செய்ய விரும்பாத வேலைகளையே சீனர்கள் செய்ததாக உறுதிப்படுத்தப்பட்டது. நியூயார்க் நகராட்சியின் கணக்காளர் நாயகம் பிராட்லாண்டர் ஜூன் பதினேழு அன்று கைது செய்யப்பட்டார். இவர் ஒரு வழக்கறிஞர். எதிர்வரும் நியூயார்க் நகர மேயருக்கான தேர்தலில் போட்டியிடும் வேட்பாளர். நீதிமன்றத்தில் குடிவரவாளர் ஒருவர் மீதான குடியுரிமை கோரிக்கை வழக்கில் குடிவரவாளர் சட்டவிரோதமாக குடியேறியுள்ளார் என தீர்ப்பளிக்கப்பட்டது. ஆனாலும் அவருக்கு ஒரு மாத கால அவகாசம் மேன்முறையீடு செய்வதற்காக வழங்கப்பட்டது. அக்குடிவரவாளர் நீதிமன்றத்தில் இருந்து வெளியேறும் பொழுது அவரை ஐஸ் எனப்படும் அமைப்பு கைது செய்ய முயன்றது. குடிவரவாளரை நீதிமன்றத்தில் இருந்து வெளியே பிராட் அழைத்து வந்த போதே அவர் கைது செய்யப்பட்டார். இதற்கு முன்பாகவும் கலிபோர்னியா மாநில செனட்டர் அலெக்ஸ் படில்லா அமெரிக்காவின் உள்நாட்டு அமைச்சர் கிறிஸ்டி நாயமிடம் கேள்வி கேட்க முற்பட்ட போது கைது செய்யப்பட்டார். அவர் நிலத்தில் வீழ்த்தப்பட்டு அவர் மீது வன்முறை பிரயோகம் மேற்கொள்ளப்பட்டு கைது செய்யப்பட்டார்.
ஜூன் மாதம் ஆறாம் நாளில் இருந்து அமெரிக்காவின் கலிபோர்னியா மாநிலத்தில் போராட்டங்கள் ஆரம்பித்தன. அது பின்னர் அமெரிக்காவின் பல நகரங்களில் நடைபெற்றது. இதற்கிடையில் ஜூன் பதினான்காம் தேதி கிங்ஸ் புரொட்டஸ்ட் அமெரிக்கா எங்கும் நடைபெற்றது. உறுதிப்படுத்தப்படாத ஊடக தகவல்கள் அமெரிக்காவின் இரண்டாயிரத்தி நூறு நகரங்கள், சிறிய நகரங்களில் இப்போராட்டம் நடைபெற்றது என தெரிவிக்கின்றன. இப்போராட்டம் டொனால்ட் ட்ரம்பிற்கும் அவரது அரசின் நடவடிக்கைகளுக்கும் எதிராக நடைபெற்றது. ஜூன் பதினான்காம் தேதியன்று அமெரிக்க இராணுவத்தின் இருநூற்றி ஐம்பதாவது நிறைவு நாள் கொண்டாட்டம் அமெரிக்காவின் தலைநகரம் வாஷிங்டனில் நடைபெற்றது. அத்துடன் அன்று டொனால்ட் ட்ரம்பின் எழுபத்தி ஒன்பதாவது பிறந்த நாளாகும். மத்திய அரசும் நீதிமன்றங்களும். அமெரிக்காவின் சட்டத்திட்டங்கள் வித்தியாசமானவை. பொதுவாகவே சட்ட அமலாக்கம் நாட்டுக்கு நாடு வேறுபடும். அமெரிக்காவில் ஜனாதிபதி தனது எக்ஸிகியூட்டிவ் ஆர்டர் என்பதன் மூலம் தான் நினைத்தவற்றை சாதிக்க முடியும். அத்துடன் நீதிமன்றத்தால் தண்டனை பெற்றவர்களை பொது மன்னிப்பு மூலம் விடுதலை செய்யும் அதிகாரமும் ஜனாதிபதிக்கு உண்டு. டொனால்ட் ட்ரம்ப் தேர்தல் பிரச்சாரத்தின் போது ஆவணமற்ற மற்றும் சட்டத்துக்கு மாறாக அமெரிக்காவில் வாழ்பவர்களை நாட்டை விட்டு நொடியாக வெளியேற்றுவேன் என கூறியிருந்தார். இங்கு ஆவணமற்ற என்பதற்கும் சட்டத்துக்கு மாறானது என்பதற்கும் இடையில் பெரிய வேறுபாடுகள் இல்லை. டொனால்ட் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தவுடன் ஐஸ் அமைப்பிற்கு சட்டத்துக்கு மாறானவர்களை கைது செய்ய உத்தரவிட்டார். கைது செய்யப்பட்டவர்கள் தங்களது சொந்த நாடுகளுக்கு அனுப்பப்பட்டார். சிலர் எல் சால்வடோரில் உள்ள சீகாட் முகாமுக்கு அனுப்பப்பட்டார்கள். இந்த சிறையில் நாற்பதனாயிரம் பேர் வரை சிறை வைக்கக்கூடிய வசதிகள் உண்டு. இது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஆரம்பிக்கப்பட்டது. மிகவும் கொடூரமான சிறை என இதனை மனித உரிமை அமைப்புகள் விமர்சித்துள்ளன. டொனால்ட் ட்ரம்ப் பதவியேற்ற முதலாம் நாள் சிஎச்என்வி திட்டத்தை ரத்து செய்தார். இத்திட்டத்தின்படி கியூபா, ஹெய்டி, நிகராகுவா, வெனிசுவேலா நாடுகளில் இருந்து வந்தோருக்கு ஏற்கனவே அமெரிக்காவில் வாழும் ஒருவர் இவர்களது வாழ்க்கை செலவை ஏற்றுக்கொள்ளும் பட்சத்தில் இரண்டு வருடங்கள் தங்குவதற்கான அனுமதி வழங்கப்படும். அமெரிக்காவிற்கும் எல் சால்வடோருக்குமான ஓர் ஒப்பந்தம் மூலம் அமெரிக்கா சட்டத்துக்கு மாறானவர்களை அங்கு அனுப்புகின்றது. வெனிசுவேலா கும்பல் என அடையாளப்படுத்தப்பட்டவர்களே இங்கு அதிகம் அனுப்பப்பட்டார்கள். அவ்வாறு சென்றவர்களுக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடுக்கப்பட்டன. நீதிமன்றம் அவர்களை மீண்டும் அமெரிக்காவுக்கு கொண்டு வருமாறு ஆணை பிறப்பித்திருந்தது. டொனால்ட் ட்ரம்ப் டூ பாயிண்ட் ஓவின் அரசாட்சிக்கு குழு நீதிமன்றங்கள், காங்கிரஸ் மற்றும் ஜனாதிபதியின் நடவடிக்கைகளில் இடையூறு செய்கின்றது என்ற குற்றச்சாட்டை முன்வைக்கின்றார்கள். இது பொதுவாக ஜனநாயக ஆட்சியில் நடைபெறுவது. எனினும் Donald Trump two point O நீதிமன்ற தீர்ப்புகளை மதிக்கவில்லை. Donald Trump two point O அரசு தாங்கள் நீதியானவர்கள் என்பதனை பொது வழியில் தெரியப்படுத்தவே நீதிமன்றத்தை பயன்படுத்துகின்றார்கள். Donald Trump two point O நீதியையும் நீதிமன்றத்தையும் மதிப்பதில்லை. அமெரிக்க சட்டத்தால் மக்களுக்கு வழங்கப்பட்ட சட்ட உரிமைகள் மற்றும் நீதிமன்ற நடைமுறைகளை பயன்படுத்த உரிய நடைமுறை சட்டங்கள் அனுமதிக்கின்றன. ஒரு நீதிபதி போன்ற நடுநிலை முடிவெடுப்பவரின் முன்னிலையில் அரசாங்கத்தால் முன்மொழியப்பட்ட ஒரு நடவடிக்கையை எதிர்த்து போராட அனுமதிக்கின்றது என்று உச்ச நீதிமன்றம் கூறுகிறது.
கலிபோர்னியா. கலிபோர்னியா அமெரிக்க மாநிலங்களில் தனித்துவமானது. இங்கேதான் டொனால்ட் ட்ரம்ப் டூ பாயிண்ட் ஓவிற்கு எதிரான குடிவரவு போராட்டங்கள் ஆரம்பமானது. கலிபோர்னியா கடந்த பல தேர்தல்களில் ஜனநாயக கட்சியையே ஆதரித்து வந்தது. கலிபோர்னியாவின் தற்போதைய கவர்னர் கவின் நியூசம் இவரும் ஜனநாயக கட்சியைச் சேர்ந்தவராவார். ஜூன் ஆறு தொடங்கிய போராட்டங்களை அடக்குவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் நாலாயிரம் கலிபோர்னியாவின் தேசிய படைகளை பாதுகாக்க கட்டாயப்படுத்தினார். இது அமெரிக்க அரசியலமைப்புக்கு எதிரானது என கவர்னர் வாதிட்டார். கவர்னர் நீதிமன்றத்தை நாடினார். கலிபோர்னியா நீதிமன்றம் கவர்னருக்கு சாதகமாக தீர்ப்பளித்தது. மேல் நீதிமன்றம் டொனால்ட் ட்ரம்பின் முடிவை ஏற்றுக்கொண்டது. கலிபோர்னியா மாநிலம் சட்டம் ஐம்பத்தி நான்கை நடைமுறைப்படுத்தியதன் மூலம் சட்டத்துக்கு மாறான குடிவரவாளர்களை மத்திய அரசிடம் இருந்து ஒரு சில விடயங்களில் பாதுகாத்தது. சட்டம் எண்பத்தி நான்கிற்கு துணையாக சட்டங்கள் நானூற்றி ஐம்பது, இருநூற்றி ஐம்பத்தி ஒன்றை அமல்படுத்தியது. இச்சட்டங்கள் குடிவரவாளர்களை பற்றிய விவரங்களை மத்திய அரசுக்கு நிறுவனங்கள் கொடுப்பதை தவிர்க்கிறது. பாதுகாப்பு அதிகாரிகளும் இவர்களிடம் அடையாள அட்டைகள் கேட்பதை கட்டுப்படுத்துகிறது. இச்சட்டங்களை டொனால்ட் ட்ரம்ப் ஏற்றுக்கொள்ளவில்லை. மாநில அரசுகளை, குறிப்பாக ஜனநாயக கட்சி ஆட்சி செய்யும் மாநிலங்களை மதிக்கவில்லை. மாநிலங்கள் மத்திய அரசின் கட்டுப்பாட்டுக்குள் இயங்க வேண்டும் என்பது டொனால்ட் ட்ரம்பின் தீர்மானம். மாநிலங்களின் சுயத்துக்கு எதிராகவே Donald Trump two point O அரசு செயல்படுகிறது. மாநிலத்துக்கு சுய செயல்பாடுகளின் எல்லைகளை மத்திய அரசு மீறுகிறது, தன்னிச்சையாக செயல்படுகிறது. இதுபோன்ற குற்றச்சாட்டுகள் ஊடகங்களாலும் கலிபோர்னியா புத்திஜீவிகளாலும் முன்வைக்கப்பட்டது. இதற்கிடையில் ஏற்கனவே கலிபோர்னியா அமெரிக்க சாம்ராஜ்யத்தில் இருந்து பிரிந்து தனி நாடாக செயல்பட வேண்டும் என்ற கோரிக்கை முன்னெழுந்திருந்தது. டொனால்ட் ட்ரம்பின் செயற்பாடுகளின் பின்னர் இது மீண்டும் துளிர்விடுகிறது. கலிபோர்னியா அமெரிக்காவின் முப்பதாவது மாநிலமாக மெக்சிகோ அமெரிக்க போரின் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி ஆறு தொடக்கம் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டு வரையிலானது. பின்னர் ஆயிரத்தி எண்ணூற்றி நாற்பத்தி எட்டில் இணைக்கப்பட்டது. இதற்கு முன்பாக கலிபோர்னியா நியூ ஸ்பெயினின் ஒரு பகுதியாக இருந்தது. New Spain, Mexico, California, Florida, Colombia, Philippines போன்ற பகுதிகளை உள்ளடக்கியது. ப்ராவின்ஸ் ஆஃப் லாஸ் கலிபோர்னியன்ஸ் என்பது அமெரிக்க மாநிலங்களுக்கான Nevada, Utah, Arizona, Wyoming, Colorado மற்றும் தற்போதைய மெக்சிகோவின் பாஜா கலிபோர்னியா, பாஜா கலிபோர்னியா சார் ஆகிய பகுதிகளை உள்ளடக்கியது. தற்போது கலிபோர்னியா பிரிந்து செல்ல வேண்டும் என ஒரு குழு அதற்கான செயற்களத்தில் உள்ளது. கரெக்சிட் என்ற பெயரிலேயே இதன் நடவடிக்கைகள் உள்ளன. இரண்டாயிரத்தி இருபத்தி எட்டாம் ஆண்டு சர்வஜன வாக்கெடுப்பு நடத்துவதற்கு இக்குழு முயற்சி மேற்கொள்கிறது. இது ஆரம்ப கட்டத்தில் இருந்தாலும் டொனால்ட் ட்ரம்பின் நடவடிக்கைகள் இக்குழுவிற்கு சாதகமாகவே உள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு கலிபோர்னியாவின் தேசிய உற்பத்தி மூன்று தசம் ஒன்பது ட்ரில்லியன் டாலர்களாகும். இது ஐக்கிய ராச்சியம், இந்தியா, ஜெர்மனி, கனடா, பிரான்ஸ் போன்ற நாடுகளை விட அதிகமாகும். Texas nationalist movement டெக்சாஸ் மாநிலத்தை அமெரிக்காவில் இருந்து பிரிப்பதற்கும் டெக்சாஸ் தனிநாடாக செயல்படுத்துவதற்குமாக போராடுகிறது. இதுவும் ஆரம்ப கட்டத்தில் உள்ளது. டெக்சாஸ் மாநில தேசிய உற்பத்தியும் பல நாடுகளை விட அதிகமாகும். கலிபோர்னியா, டெக்சாஸ் மாநிலங்கள் இயற்கை வளங்களை அதிகமாகவும் பல கனிமங்களையும் கொண்டுள்ளன. பல மாநிலங்கள் டொனால்ட் ட்ரம்பின் குடிவரவு கொள்கைக்கு எதிராக குரல் கொடுக்கின்றன. ஐசின் அடாவடித்தனமான குடிவரவாளர்களை கைது செய்வதனை எதிர்க்கின்றன. ஆபரேஷன் அரோரா டொனால்ட் ட்ரம்பின் குடிவரவாளர்களை கூண்டோடு வெளியேற்றும் இயக்கத்துக்கான பெயர். இந்த நடவடிக்கையால் எத்தனை பேர் மற்றும் எந்த புலம்பெயர்ந்தோர் குறிவைக்கப்படுவார்கள் என்பதனை இது ஆராய்கிறது. இந்த முயற்சி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு ஆபரேஷன் வேட்பேக் உடன் ஒப்பிடப்படுகிறது. அதன் ஒற்றுமைகள் மற்றும் வரலாற்று தவறுகள் மீண்டும் நிகழும் அபாயங்கள் உள்ளன என தெரிகிறது. டொனால்ட் ட்ரம்பின் குடிவரவு கொள்கைகளை வடிவமைத்தவர் ஸ்டீவன் மில்லர் ஆவார். இவர் அடிப்படையில் குடிவரவாளர்களுக்கு எதிரானவர். டொனால்ட் ட்ரம்ப் ஒன் பாயிண்ட் ஓவில் டொனால்ட் ட்ரம்பின் பேச்சுக்களை எழுதி கொடுப்பவர். ப்ரொஜெக்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து குடியரசுக் கட்சியின் திட்டம். இதில் குடிவரவாளர்களை வெளியேற்றுவது முதலில் உள்ளது. MAGA, make America great again, மீண்டும் அமெரிக்காவை சிறந்த நாடாக்கு என்ற கோஷத்துக்கு அமையவே குடிவரவாளர்கள் வெளியேற்றம் உள்ளது என்ற பிரச்சாரத்தையும் குடியரசுக் கட்சியினர் செய்து வருகின்றனர். ஐசன்ஹவரின் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதி இவர் நாடு கடத்தல் கொள்கை ஒரு துயரச் சம்பவம். மனித உரிமைகள் மீறப்பட்டன. உணவு அல்லது தண்ணீர் இல்லாமல் மக்கள் தூர இடங்களுக்கு கொண்டு செல்லப்பட்டனர். தேவையற்ற மரணங்கள் பல நிகழ்ந்தன. சில சந்தர்ப்பங்களில் ஹிஸ்பானிக் வம்சாவளியினை சேர்ந்த அமெரிக்க குடிமக்கள் கூட நாடு கடத்தப்பட்டனர். அது அபத்தமானது, அது பயங்கரமானது. குடியேறியவர்கள் அவமானப்படுத்தப்பட்டனர். இராணுவமும் துணை கலைக்கப்பட்டது. ஓய்வு பெற்ற இராணுவ அதிகாரி ஜோசப் ஸ்விங் தலைமையில் நடைபெற்றது. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நான்காம் ஆண்டு கோடையில் அதனை செயல்படுத்தினார். ஒரு மில்லியன் இளம் மெக்சிகன்கள் நாடுகள் கடத்தப்பட்டனர். நாடு கடத்தப்பட்ட பலர் மீண்டும் அழைக்கப்பட்டனர். வேலைக்கு தொழிலாளர்கள் பற்றாக்குறை ஏற்பட்ட நேரங்களில் மெக்சிகோவில் இருந்து வேலை செய்தோரில் பலர் முன்னர் வெளியேற்றப்பட்டவர்கள் ஆவர். மெக்சிகன் பிரஜைகளை நாடு கடத்தும் பொழுது மெக்சிகோவும் அமெரிக்காவுடன் உடன்பட்டிருந்தது. காரணம், மெக்சிகோவிலும் வேலை செய்வதற்கு தொழிலாளர்கள் பற்றாக்குறை இருந்தது. கிளின்டன் தொடங்கி ஒபாமா வரை நாட்டை விட்டு வெளியேற்றப்பட்டவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வந்தது. ஆனால் டொனால்ட் ட்ரம்ப் ஒன் பாயிண்ட் ஓ ஆட்சியின் போது இந்த எண்ணிக்கை குறைந்திருந்தது. காரணம், ஐஸ் அமைப்புடனும் டொனால்ட் ட்ரம்புடனும் மாநில மற்றும் நகர அரசுகள் ஒத்துழைக்க மறுத்தமையினாகும். சராசரியாக ஒரு வருடத்தில் இவர்கள் ஆட்சியில் நாட்டு கடத்தப்படுவார்கள். ஒபாமா ஆட்சியில் முன்னூற்றி எண்பத்தி ஐயாயிரம் பேர், கிளின்டன் ஆட்சியில் நூற்றி நாற்பத்தி மூவாயிரம் பேர், புஷ் ஆட்சியில் இருநூற்றி ஐம்பத்தி இரண்டாயிரம் பேர், ட்ரம்ப் ஒன் பாயிண்ட் ஓ ஆட்சி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதாயிரம் பேர், பைடன் ஆட்சி நூற்றி எழுபத்தி நான்காயிரம் பேர்.
நிக்கோலஸ் மடூரோ வெனிசுவேலா ஜனாதிபதி. இவர் தேர்தலில் வெற்றி பெற்ற போது இவரது வெற்றியை அமெரிக்க அரசு ஏற்றுக்கொள்ளவில்லை. இவரை டொனால்ட் ட்ரம்ப் டூ பாயிண்ட் ஓவின் விசேட அதிகாரி நேரில் சென்று சந்தித்து வெனிசுவேலா அகதிகளை ஏற்றுக்கொள்ளுமாறு கூறினார். கொலம்பியா தனது பிரஜைகளை ஏற்றுக்கொள்ள மறுத்த போது டொனால்ட் ட்ரம்ப் கொலம்பியாவிற்கு இருபத்தி ஐந்து வீத சுங்கவரி விதித்து பயமுறுத்தியே அடியபணிய வைத்தார். ஒட்டுமொத்த குடிவரவாளர்கள் வெளியேற்றத்துக்கான செலவு முன்னூற்றி பதினைந்து பில்லியன் டாலர்களாகும் என கணிக்கப்பட்டுள்ளது. United States Immigration and Customs Enforcement I C E, ICE என அழைக்கப்படுகிறது. அமெரிக்காவின் சுங்கம் மற்றும் குடிவரவு அமலாக்க திணைக்களமாகும். ஒன்பது உறுப்பினர்களை கொண்ட இதன் தலைமை நிர்வாகக் குழுவில் எந்தவொரு ஆப்பிரிக்க அமெரிக்கர்களும் இல்லை. இதன் நோக்கம் என ஐசின் இணையதளம் பின்வருமாறு தெரிவிக்கிறது. நமது நாட்டின் எல்லைகளை பாதுகாப்பதும் நமது குடியேற்ற அமைப்பின் ஒருமைப்பாட்டை பாதுகாப்பதும் நாட்டின் முழுவதும் உள்ள ஐஸ் அதிகாரிகள் மற்றும் முகவர்களின் முதன்மையான நோக்கமாகும். குடியேற்ற அமலாக்கம் என்பது ஐசின் மிகப்பெரிய ஒற்றை பொறுப்பாகும். மேலும் இது நமது நாட்டின் ஒட்டுமொத்த பாதுகாப்பு மற்றும் நல்வாழ்வின் ஒரு முக்கிய அங்கமாகும். ஐஸ் திணைக்களம் அமெரிக்காவின் உள்நாட்டு பாதுகாப்பு அமைச்சின் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஹோம்லேண்ட் செக்யூரிட்டியின் கீழ் உள்ளது. நைன் லெவன் சம்பவத்தின் பின்னர் இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டில் உருவாக்கப்பட்டது. ஐஸில் சுமார் இருபதினாயிரம் பேர் வேலை பார்க்கின்றனர். அமெரிக்கா முழுவதும் நானூறு அலுவலகங்கள் இதற்குண்டு. ஐஸிற்கு மொத்தமான செலவு எட்டு பில்லியன் டாலர்களாகும். அமெரிக்கா முழுவதும் நூற்றி இருபத்தி இரண்டு குடிவரவாளர்களின் தடுப்பு முகாம்கள் ஐசினால் நிர்வகிக்கப்படுகின்றன. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அமெரிக்காவில் வாழும் ஐம்பத்தி ஒன்று தசம் மூன்று மில்லியன் மக்கள் வேறு நாடுகளில் பிறந்துள்ளார்கள். இவர்களில் நாற்பத்தி ஒன்பது வீதமானவர்கள் அமெரிக்க பிரஜா உரிமை பெற்றவர்கள், பத்தொன்பது வீதமானவர்கள் நிரந்தர வதிவுரிமை பெற்றவர்கள், ஐந்து வீதமானவர்கள் மாணவர்கள், வேலை பார்ப்பதற்கான அனுமதி பெற்றவர்கள், இருபத்தி ஏழு வீதமானவர்கள் அல்லது பதிமூன்று தசம் ஏழு மில்லியன் மக்கள் சட்டத்துக்கு மாறாக அமெரிக்காவில் வாழ்பவர்கள். இவர்களில் நான்கு மில்லியன் மக்கள் ஏதோ ஒரு வகையில் நாட்டை விட்டு வெளியேற்றப்பட முடியாமல் தற்காலிக அனுமதியுள்ளவர்கள். மிகை ஒன்பது தசம் ஏழு வீதமானவர்கள் அமெரிக்காவின் மொத்த சனத்தொகையின் மூன்று சதவீதமானவர்கள் ஆவர். மேலே குறிப்பிட்ட நான்கு மில்லியன் தற்காலிக வாழ்வுரிமை பெற்றவர்களில் இரண்டு தசம் ஒரு மில்லியன் மக்கள் தங்களது அகதி கோரிக்கையின் நீதிமன்ற முடிவுக்காக காத்திருப்பவர்கள். ஐநூற்றி இருபத்தி ஓராயிரம் பேர் ஆப்கானிஸ்தான் மற்றும் உக்ரைன் போன்ற நாடுகளில் இருந்து அரசியல் தஞ்சம் பெற்றோர். அறுநூற்றி ஐம்பத்தி நான்காயிரம் பேர் மீண்டும் தங்களது நாடுகளுக்கு செல்வதற்கு பாதுகாப்பற்றவர்கள். ஐநூற்று அறுபத்தி இரண்டாயிரம் பேர் குழந்தை பருவத்தில் நாட்டினுள் வந்தமையினால் பாதுகாக்கப்படுபவர்கள். குறிப்பாக ஐந்து தசம் ஒரு மில்லியன் அமெரிக்காவில் பிறந்த சிறார்களில் பெற்றோர்கள் உரிய ஆவணமற்றவர்கள். அமெரிக்காவுடன் ஒப்பிடும் பொழுது இந்தியாவிலேயே அதிகளவு ஆவணமற்ற குடியுறவாளர்கள் வாழ்கின்றனர். இவர்களில் இருபது மில்லியன் பங்களாதேச பிரஜைகள். ஒரு முரண்நிலை அதே பங்களாதேஷில் ஆவணமற்ற மியான்மர் குடிவரவாளர்கள் மில்லியன் கணக்கில் வாழ்கின்றனர். கனடாவிலும் சுமார் ஐந்து லட்சம் ஆவணமற்ற குடிவரவாளர்கள் உள்ளனர். சட்டத்துக்கு மாறாக அமெரிக்காவினுள் வருபவர்களில் அதிகளவானவர்கள் மெக்சிகோ நாட்டை சேர்ந்தவர்கள். அடுத்தபடியாக El Salvador, India, Guatemala, Honduras போன்ற நாடுகளை சேர்ந்தவர்கள் உள்ளனர். தெற்கு எல்லையாக மெக்சிகோ இருப்பதனால் பலர் மெக்சிகோவினூடாக அமெரிக்காவினுள் வருகின்றனர். அதே சமயம் வட எல்லையில் கனடா இருப்பதனால் இந்தியர்கள் உட்பட பலர் கனடாவின் ஊடாக அமெரிக்காவிற்குள் செல்கின்றனர். அதிகளவு சட்டத்துக்கு மாறான குடிவரவாளர்களை உள்வாங்க மாநிலங்களாக கலிபோர்னியா முதலிடத்திலும், டெக்சாஸ் இரண்டாம் இடத்திலும், தொடர்ந்து Florida, New York, New Jersey, Illinois மாநிலங்கள் உள்ளன. இவற்றினுள் கலிபோர்னியா, டெக்சாஸ் மாநிலங்கள் மெக்சிகோவின் அருகில் உள்ளன. கியூபாவில் இருந்து தொண்ணூறு மைல் தூரத்தில் புளோரிடா மாநிலம் உள்ளது. நியூயார்க் டைம்ஸ் பத்திரிகையில் வெளிவந்து குடியுரிமை சட்டங்கள் பற்றிய விடயங்களின் சுருக்கங்கள் இவை. ஆவணமற்ற குடியேறிகளுக்கு என்ன மாதிரியான முறையான நடைமுறைகள் உள்ளன? நாட்டை விட்டு வெளியேற உத்தரவிடப்பட்ட புலம்பெயர்ந்தோர் குடியேற்ற நீதிமன்றங்கள் மற்றும் நீதித்துறையால் மேற்பார்வையிடப்படும் நீதிபதிகள் சம்பந்தப்பட்ட சிவில் நடவடிக்கைகள் மூலம் நாடு கடத்தலை எதிர்த்து போராடலாம். அவர்கள் ஒரு குடிவரவு நீதிபதியின் முன் சாட்சியங்களையும் ஆதாரங்களையும் சமர்ப்பிக்கலாம். இது ஒரு விசாரணையை போன்றது. அவர்கள் ஒரு வழக்கறிஞரால் பிரதிநிதித்துவப்படுத்தப்படலாம் மற்றும் நீதித்துறையின் ஒரு பிரிவான குடியேற்ற மேல்முறையீட்டு திணைக்களத்திற்கு சாதகமற்ற முடிவுகளை எதிர்த்து மேல்முறையீடு செய்யலாம். குடியேற்ற மேல்முறையீட்டு வாரியத்தால் குடியேறிகள் நாடு கடத்தப்பட்டாலும் அவர்கள் அந்த தீர்ப்புகளை மீண்டும் ஒரு கூட்டாட்சி நீதிமன்றத்தின் முன் சவால் செய்யலாம். இந்த செயல்முறை மாதங்கள் அல்லது ஆண்டுகள் கூட ஆகலாம். குறிப்பாக அதுபோன்ற வழக்குகள் குறிப்பிடத்தக்க அளவில் தேக்கமடைவதால் அரசாங்கம் அந்த செயல்முறைகளை தவிர்க்க முடியுமா என்ற கேள்வி உள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு சட்டம் குடியேற்ற அதிகாரிகள் விசாரணை, வழக்கறிஞர் அல்லது மேன்முறையீட்டு உரிமை இல்லாமல் சில நிபந்தனைகளின் கீழ் மக்களை நாடு கடத்த அனுமதிக்கிறது. இந்த செயல்முறை விரைவான நீக்கம் என்று அழைக்கப்படுகிறது. தற்போதைய கொள்கையின் கீழ் விரைவான நீக்கத்திற்கான உள்நாட்டு பாதுகாப்புத்துறையின் அளவுகோல்கள் எல்லையில் இருந்து நூறு மைல்களுக்குள் மற்றும் நாட்டிற்குள் நுழைந்த பதினான்கு நாட்களுக்குள் காணப்படும் ஆவணமற்ற புலம்பெயர்ந்தோருக்கு பொருந்தும். இந்த சட்டம் எந்த புவியியல் வரம்பையும் விதிக்கவில்லை மற்றும் ஒரு புலம்பெயர்ந்தவர் நாட்டுக்குள் நுழைந்த இரண்டு ஆண்டுகள் வரை விரைவான அகற்றல்களை அனுமதிக்கின்றது. இது ட்ரம்ப் நிர்வாகம் இந்த அதிகாரத்தை மிகவும் தீவிரமாக பயன்படுத்தக்கூடும் என்ற சாத்தியத்தை எழுப்புகிறது.
மற்றொரு ஊடகமான என்பிசி ஊடகவியலாளருக்கும் டொனால்ட் ட்ரம்பிற்குமான உரையாடல் இவை. இவர்கள் உரிய நடைமுறை பற்றி பேசுகிறார்கள், ஆனால் நீங்கள் இங்கு சட்டவிரோதமாக இருக்கும் போது உரிய நடைமுறை கிடைக்குமா என்று ட்ரம்ப் என்பிசியின் மீட் the press மதிப்பீட்டாளர்களான கிறிஸ்டன் வெல்கரிடம் கேட்டார். அரசியலமைப்பு ஒவ்வொரு நபரும் குடிமக்கள் மற்றும் குடிமக்கள் அல்லாதவர்களுக்கும் உரிய நடைமுறைகளுக்கு தகுதியானவர்கள் என்று கூறுகிறது என்று வெல்கர் பதிலளித்தார். பின்னர் அமெரிக்க வெளியுறவுத்துறை செயலாளர் மார்க்கோ ரூபியோவின் கூற்றுப்படி குடிமக்கள் அல்லாதவர்களுக்கும் உரிய நடைமுறைக்கு உரிமை உண்டு என்று கூறியதன் மூலம் ட்ரம்பிடம் அவர் உடன்படுகின்றாரா என்று கேட்டார். ட்ரம்ப், எனக்கு தெரியாது, நான் ஒரு வழக்கறிஞர் அல்ல, எனக்கு தெரியாது என்று கூறினார். வெல்கர், சரி, ஐந்தாவது திருத்தச் சட்டம் அதைத்தான் சொல்கிறது என்றார். ட்ரம்ப், எனக்கு தெரியாது, அது அப்படி சொல்லலாம், ஆனால் நீங்கள் அதை பற்றி பேசுகிறீர்கள் என்றால் நாங்கள் ஒரு மில்லியன் அல்லது இரண்டு மில்லியன் அல்லது மூன்று மில்லியன் வழக்கு விசாரணைகளை நடத்த வேண்டும். வெல்கர், ஆனால் நீங்கள் குறிப்பிடும் எண்ணிக்கையை கருதினாலும் ஜனாதிபதியாக நீங்கள் அமெரிக்காவின் அரசியலமைப்பை நிறுத்த வேண்டிய அவசியம் உள்ளதல்லவா என்று கேட்டார். ட்ரம்ப், எனக்கு தெரியாது, நான் பதிலளிக்க வேண்டியுள்ளது, எனக்கு பணிபுரிய சிறந்த வழக்கறிஞர்கள் உள்ளனர், அவர்கள் நிச்சயமாக உச்ச நீதிமன்றம் சொன்னதை வெளிப்படையாக பின்பற்றப் போகிறார்கள். நீங்கள் கூறுவதற்கும் மேல் நீதிமன்றம் கூறுவதற்கும் இடையில் வேறுபாடுகள் உள்ளன, விளக்கங்கள் வேறாக உள்ளன என்று கூறினார். டொனால்ட் ட்ரம்பின் தெளிவின்மையையும் தடுமாற்றத்தையும் முறையற்ற திட்டத்தையுமே இந்த உரையாடல் வெளிப்படுத்துகிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஒன்று தசம் ஒரு மில்லியன் குடிவரவாளர்கள் அமெரிக்காவை விட்டு வெளியேற்றப்பட்டார்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நவம்பர் மாதம் வரையிலான காலப்பகுதியில் அறுநூற்றி எழுபத்தி எட்டாயிரம் பேர் வெளியேற்றப்பட்டுள்ளார்கள். குடிவரவாளர்களும் தொழில்துறையும். கட்டுமானம், விவசாயம் போன்ற துறைகளில் அதிகளவு வேலை பார்ப்போர் குடிவரவாளர்கள் ஆவர். இவர்களின்றி இத்துறைகளின் பணிகளை முழுமையாக முடிக்க முடியாது என இத்துறை சார்ந்த நிறுவனங்கள் தெரிவிக்கின்றன. அதிகளவு சட்டத்துக்கு மாறாக வாழும் குடிவரவாளர்களை இத்தொழில்துறைகளில் வேலை செய்கின்றனர். H two B temporary non agricultural workers மூலம் பல நிறுவனங்கள் தொழிலாளர்களை வேலைக்கு அமர்த்துகின்றனர். கட்டுமான பணிக்கு அறுபத்தி ஆறாயிரம் தொழிலாளர்களையே அதிகபட்சம் இம்முறை வேலை மூலம் வேலைக்கமர்த்த முடியும். ஆனால் கட்டுமான பணியில் சுமார் ஆயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி நான்காயிரத்து அறுநூறு தொழிலாளர்கள் சட்டத்துக்கு மாறான குடிவரவாளர்கள் வேலை பார்க்கின்றனர். அப்படியிருந்தும் கட்டுமானத்துறை முழுமையான பணியாளர்களின்றி உள்ளது. அதே போன்ற நிலையே விவசாயத்துறைக்கும் உள்ளது. எனினும் இதற்கு ஏற்படும் காலத்தை கருத்தில் கொண்டு பல நிறுவனங்கள் அமெரிக்காவில் வாழும் குடிவரவாளர்களை முகவர்கள் மூலம் வேலைக்கு அமர்த்துகின்றனர். சட்டத்துக்கு மாறாக அமெரிக்காவில் வாழ்பவர்கள் பின்வரும் தொழிற்துறைகளில் பெரும்பாலானவர்கள் வேலை பார்க்கின்றனர். கட்டுமான தொழில்களில் பதிமூன்று தசம் ஏழு சதவீதமும், விவசாய தொழிலில் பதினெண்டு தசம் ஏழு சதமும், விருந்தோம்பலில் ஏழு தசம் ஒரு வீதமும், பொதுச்சேவைகளில் ஆறு தசம் ஐந்து வீதமும், மொத்த வியாபாரத்தில் ஐந்து தசம் ஐந்து வீதமும், போக்குவரத்து துறையில் ஐந்து தசம் ஐந்து வீதமும், உற்பத்தி துறையில் ஐந்து தசம் நான்கு வீதமும், தொழில்முறை சேவைகளில் நான்கு தசம் ஏழு வீதமும் உரிய ஆவணமற்றவர்கள் அமெரிக்காவின் தேசிய உற்பத்திக்கு பெரும் பங்களிப்பு செய்கின்றனர்.
அமெரிக்காவில் சட்டவிரோதமாக இருந்து வேலை செய்ய அங்கீகரிக்கப்படாத குடிவரவாளர்களும் டாக்ஸ் பேயர்ஸ் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர் பெற்றுக்கொள்ளலாம். இதற்கு எஸ் எஸ் என் இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை. அமெரிக்காவினுள் குடிவரவாளர்கள் அதிகம் வருவதற்கான காரணம் அமெரிக்கா மீதான கவர்ச்சியாகும். அது மட்டுமல்லாமல் அமெரிக்கா தங்களது வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் என்ற நம்பிக்கையுமாகும். அது மட்டுமல்லாமல் அமெரிக்கா மத்திய அமெரிக்கா, லத்தீன் அமெரிக்காவில் குழப்பங்களை ஏற்படுத்தியது. இடதுசாரிகள் ஆட்சிக்கு வந்தால் அங்கெல்லாம் ஆட்சி கவிழ்ப்பை ஏற்படுத்தியது. அந்த நாட்டு மக்களின் மனித உரிமைகள் ஒடுக்கப்படுவதற்கும் பிரதான காரணமாக அமெரிக்காவிருந்தது. அந்த நாடுகளின் வளங்கள் அமெரிக்காவால் சுரண்டப்பட்டன. பொருளாதார நலிவை அந்த நாடுகள் அடைந்தன. அந்த நாட்டு மக்கள் வாழ வழி தேடி அமெரிக்கா வருவதில் என்ன தவறு? அது ஒரு பக்கம் இருக்க, கலிபோர்னியா போன்ற வளர்ச்சி பெற்ற மாநிலங்களின் தொழில்துறை விருத்தியடைய குடிவரவாளர்களை உதவினர். இந்த மாநிலங்களின் பொருளாதாரத்தில் வீழ்ச்சியடைய செய்யவும் Donald Trump two point O விரும்புகிறது. Donald Trump two point O ஆட்சி சாதாரண மக்களின் சுபிட்ச வாழ்வுக்கு எதிரானது. குடிவரவாளர்களின் வெளியேற்றத்தால் உற்பத்தி குறைவடையும் பொழுது பொருட்களின் விலை கூடும், பணவீக்கம் ஏற்படும். முன்னர் நடைபெற்றது போல் வெளியேறிய குடிவரவாளர்களையே மீண்டும் அழைத்து வந்து வேலை கொடுக்க வேண்டிய நிலை ஏற்படலாம். நன்றி.